பேருந்து 10ஆம் நம்பர் என்றதும் நமக்கு நினைவுக்கு வருவது நிதானமான வேகம். பல தசாப்தங்களாக நமது ஊருக்கு வந்து போவதை அனைவரும் அறிவார்கள். இன்று புதிய பேருந்து அறிமுகம் செய்து வைத்துள்ளது தமிழ்நாடு போக்குவரத்து கழகம். பேருந்து வெளிப்புறத்தில் வழக்கமான தோற்றமாக இருந்தாலும் உள் வடிவமைப்பு சர்வதேச தரத்திற்கு ஈடு கொடுக்கும் அளவில் உள்ளதை காணலாம். வெளிப்புறம் LED விளக்குகளால் பெயர் பலகை உள்ளது. தனியார் பேருந்திற்கு போட்டி போடும் அளவிற்கு வேலைப்பாடுகள் உள்ளது என்றும் மக்கள் மனதில் நற்பெயரை பெற்ற பேருந்து 10. மேலும் பேருந்தை குறித்த நேரத்தில் காலதாமதம் இன்றி இயக்கினால் மக்கள் மனதில் நீங்காத இடம் உண்டு என்ற ஒற்றை கோரிக்கையுடன் புதிய பேருந்தை வழங்கிய போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முக்கணமலைப்பட்டி ஊர் பொதுமக்கள், ஜமாத்தார்கள் நன்றியை பாராட்டுகளையும் தெரிவிக்கிறார்கள்.
எல்லாமே ரொம்ப ஹைடெக்காக இருக்குது. டோர்ஸ்லாம் நல்லா ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஹைட்ராலிக் டோர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது.